ஏம்மா, எல்லாருக்கும் வணக்கம்.
ஐயே காமாட்சி அக்கா, வணக்கம்லாம் இருக்கட்டி. நீங்களும் உங்கள் வீட்டுக்காரவிய மதி வணக்கம் மட்டும் கொண்டுறாதியோ. சீக்கிரமாக கொடி ஏற்றிட்டு அனுப்பிவிட்டியேன்னா பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போகும் பார்த்துடுங்க. ஆமாம், அங்கே ஆடல் பாடல் நிகழ்ச்சியெல்லாம் வச்சுருக்காவோ. நாங்கள் போய் பார்த்துட்டு கொஞ்சம் பிள்ளைகள் ஆடுறதையும் பார்க்கணும் பார்த்துடுங்க. அதனால சீக்கிரம் கொடி ஏற்றி விட்டியேன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இம்மா, எல்லாருக்கும் வணக்கம். அடியாத்தி, இந்த காலம் அந்த அன்னை மாதிரி வணக்கம் கேக்குதாவோ போலயே. வணக்கம் வணக்கம். ஏம்மா, இன்னைக்கு நம்ம ஊர்ல சுதந்திர தின விழாவை முன்னிட்டு கொடியேற்றுறதுக்கு இருக்கு. ஆமா, நீங்க எல்லாரும் இருந்து சிறப்பாக முடிச்சு தரணும். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு இந்த கொடியேற்று விழாவை முன்னிட்டு உங்களுடைய திறமையை காட்டலாம். அதாவது ஆடல் பாடல் நிகழ்ச்சி, பாட்டு போட்டி, என்ன வேணாலும் காட்டலாம். அதுக்கான சிறப்பு பரிசு இருக்கு. அதுக்கப்புறம் ஊர் தலைவர் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு சிறப்பான பரிசு அளிக்கப்பட்டு கொடி ஏற்றிட்டு முட்டாய் கொடுத்து வீட்டுக்கு அனுப்பி வைப்போம். அவசரப்பட்டு யாரும் வீட்டுக்கு போயிட வேண்டாம். எப்படி என்னைக்காவது நம்ம கண்ணங்கிட்ட நம்மளுடைய மனசுல இருக்க எழுதி வச்ச லெட்டரை கொடுத்துடணும்ப்பா. லெட்டரை சீக்கிரமா அவர் கையில கொடுத்துட்டு முருகேசனை தேடிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊரை பார்த்து போக வேண்டியதுதான். கிராமத்து வாழ்க்கை நல்லா தான் இருக்கு. இருந்தாலும் நம்ம சர்டிஃபிகேட் எல்லாம் சிட்டியில மாட்டிக்கிட்டு அதை முத வாங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த ஊர்லயே வந்து செட்டில் ஆயிடணும். அதுக்கப்புறம் நம்ம கண்ணனை கல்யாணம் முடிச்சிட்டு இதே ஊர்ல ஒரு பெரிய பங்களா கட்டி வாழணும்.
காமாட்சி அக்கா, பாட்டு போட்டிலாம் உண்டுங்கியே. அப்போ எந்த மாதிரி பாட்டு பாடணும்?
ஏம்மா, உங்களுக்கு என்ன மாதிரி வருமோ அதே மாதிரி பாடுங்க. ஆமா, ஆனால் எல்லாருக்கும் பரிசு இருக்கு. எல்லாரும் இருந்து கொடியேற்றத்தை முடிச்சிட்டு தான் போகணும். ஊர் தலைவர் இப்போ வந்துருவாரு. வந்ததுல இருந்து அதே தான் சொல்லுதா, ஊர் தலைவர் வந்துருவாரு வந்துருவாருன்னு. ஒரு பொறுப்பு இருக்கா? ஊர் தலைவர்னா மொத ஆளா வந்து நிக்காண்டாமா கொடியேற்றத்துக்கு? வந்துருவாருமா, வந்துருவாரு. எல்லாரும் கவனமா கேளுங்க. முத பாட்டு நானே பாடுதேன்.
புஷ்பா, புஷ்பா, புஷ்பா.
அமைதி அமைதி அமைதி, அமைதி காக்கணும். 1 2 3. தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுக ஜெய் ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய் ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் வந்து கண்ணிய பூமி இது. வண்ணம் பல வண்ணம், நம் எண்ணம் ஒன்றல்லோ. பறவைகள் பலவன்றோ, வானம் ஒன்றன்றோ. தேகம் பலவாகும், நம் ரத்தம் ஒன்றல்லோ. பாஷைகள் பலவன்றோ, தேசம் ஒன்றன்றோ. பூக்கள் கொண்டு வந்தால் இது புண்ணிய தேசமடா. வாட்கள் கொண்டு வந்தால் தலை வாங்கிடும் தேசமடா. எங்கள் ரத்தம் எங்கள் கண்ணீர் இவை இரண்டும் கலந்ததெங்கள் சரிதமே. இந்த புதியில் எழுது வந்த தேசமே. தலை கொடுத்தார் அந்த அனைவருக்கும் தாயகமே எங்கள் முதல் வணக்கம்.
Super super super.
ஏட்டி புஸ்ஸு, உனக்குள்ள இவ்வளவு திறமையா? ஒளிச்சு வச்சுட்டு ஓரமா உட்காந்துருந்தியா? சரி, மறுபடியும் வந்து ஓரமா உட்காருட்டி.
எல்லாருக்கும் நன்றி. அருமையா நம்ம நாட்டை பத்தி பாடின பேர் என்னம்மா உன் பேரு? பூஞ்சோலை புஷ்பவனம். அந்த பூஞ்சோலை புஷ்பவனம் பிள்ளைக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அடுத்து யாருனாலும் பாடலாம், ஆடலாம், உங்க திறமையை நீங்க காட்டலாம். எங்க காட்ட, இருக்கிறது இம்முட்டுக்காண்டி இடம், நாங்க எங்கிட்டு போய் ஆட? ஆட்டம் இல்லைன்னா என்னம்மா, பாட்டாவது பாடுங்க. தலைவர் வர வரைக்கும் உங்க எல்லாரையும் சமாளிக்கணுமே. அதானே அதானே, அந்த செத்த பையன் நார பையன் என்னைக்கு ஒரு இடத்துக்கு ஒழுங்கா வந்திருக்கான்? இவ்வளோ இன்னைக்கு நாட்டுக்கு எவ்வளோ ஒரு முக்கியமான நாள், சுதந்திர நாள். ஆமாம், நமக்கெல்லாம் சுதந்திரம் கிடைச்சது. ஆமாம், ராத்திரி 12 மணிக்கோ என்னமோ கிடைச்சுன்னு சொன்னாவோ, எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. ஆமாம், அப்போல்லாம் நான் சின்ன கை குழந்தை. அப்போ இது பொறுப்பாக வராண்டாமா? என்னட்டி எங்கட்டி போனாவன்? எல்லாரும் மன்னிக்கணும், தலைவர் வந்துட்டே இருக்காரு. நீங்க உங்க ஆடல் பாடல் நிகழ்ச்சியை நடத்துங்க. அடுத்து நான் பாடுவேக்க. கொடி பறக்குது கொடி பறக்குது, கோட்டை மேல கொடி பறக்குது, மூன்று வண்ண கொடி பறக்குது, முயன்று பெற்ற கொடி பறக்குது, பட்டு வண்ண கொடி பறக்குது, பாரத தாயின் கொடி பறக்குது, தியாகம் உணர்த்தும் கொடி பறக்குது, கொடியை நாளும் போற்றுவோம்.
ஏட்டி இழுவ, என் பிள்ளை ஒன்னாப்பு படிக்குட்டி, அது கூட நல்லா ராகமா படிக்கும். என்னட்டி ஒப்பிச்சு விட்டுட்டு வந்துட்ட?
ஏக்க, இந்த பாட்டுக்கே ரிங்கு டோன் இப்படித்தான் வரும், ராகம் வராது. காமாட்சியக்க, பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துல ப்ரோக்ராம்லாம் இருக்கு பார்த்துடுங்க. ஆடல் பாடல்லாம் நிகழ்ச்சியில சேர்ந்துருக்காவோ. நாங்க சீக்கிரமா போனோம். நீங்க இப்படி நேரத்தை கடத்தினீங்கன்னா நல்லா இல்ல. நாங்க சரி 8 மணிக்குள்ள கொடி ஏத்துருவீங்கன்னு தான் வந்தோம். இப்படி இங்க நேரமா வச்சுன்னு தெரிஞ்சுன்னா பள்ளிக்கூடத்துக்கு போயிருப்போம் பார்த்துடுங்க. ஏம்மா, எல்லாரும் மன்னிக்கணும், தலைவர் வந்துகிட்டே இருக்காரு. ஏட்டி, உன் வீடு என்ன இந்தியா பார்டரை தாண்டி இருக்குதாட்டி? வந்துட்டே இருக்கான் வந்துட்டே இருக்கான்னு சொல்லுதா, என்ன வந்து சேர்ந்த பாடு இல்ல. முக்கியமான விஷயமா வெளியே போயிருந்தாரு, வந்துட்டே இருக்காரு வந்துட்டே இருக்காரு. ஒன்றும் புண்ணியம் இல்லை. ஆமா, ஊர் தலைவரா இருந்து ஒரு புண்ணியம் இல்லட்டி. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா நாங்க ஆளை மாத்த வேண்டியிருக்கோம் பாத்துக்க. ஆமா ஆமா, எல்லாரும் ஒண்ணு கூடிட்டாளுவோ, இந்த மனுஷனை இன்னும் காணோம்.
தலைவர் வந்துட்டாரு, தலைவர் வந்துட்டாரு, தலைவர் திமிங்கலம் தானங்க.
ஏங்க இவ்வளவு நேரம்? இந்த கூட்டத்தை சமாளிக்கிறதுக்குள்ள எனக்கு உசுரே போயிட்டு.
சரி சரி விடு.
நீங்களாச்சு இந்த ஊர் மக்களாச்சு, ஆளை விடுங்கடா சாமி.
எம்மா எல்லாருக்கும் வணக்கம்.
இந்த ஆரம்பிச்சிட்டாருல, இனி வணக்கம் போடாம கையை கீழே இறக்க மாட்டாரே. வணக்கம் வணக்கம்.
வேற ஒன்றும் இல்லை, போன இடத்துல கொஞ்சம் நேரம் ஆகி போச்சு. அதுக்காக எல்லாரும் என்னைய மன்னிக்கணும்.
தலைவரே, மன்னிப்பு உரையெல்லாம் அப்புறமா கேப்பீரு. அம்மா, மொத கொடியேற்றி அனுப்பிவிடுங்க. பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கு, நாங்களும் போகணும்.
என்ன இது, நம்ம கண்ணனை காணுமே. நம்ம கையில இருக்க லெட்டர் அவர்கிட்ட கொடுத்துடலான்னு பார்த்தா அவர் இன்னைக்கு வரலையே. வந்த வேலை ஈஸியா முடிஞ்சிடும்னு பார்த்தேன். இப்போ நம்ம அவரை தேடி தான் வீட்டுக்கு தான் போகணும் போலயே.
ஆ சரி சரி, உங்கள் அவசரம் எனக்கு புரியுது. சரி, எல்லாரும் அட்டென்ஷனில் நில்லுங்க, நம்ம கொடி ஏற்றுவோம். எப்பா சுரேஷ், கம்பம் ரெடி பண்ணிரு. சரி தலைவரே. ஜெய்ஹிந்த்.
எல்லாரும் முட்டாயை எடுத்துக்கிடுங்கம்மா.
முட்டாயெல்லாம் இருக்கட்டும் தலைவரே, பாட்டு போட்டியில பாடினதுக்கு ஏதோ சிறப்பு பரிசு இருக்குன்னு காமாட்சி அக்கா சொல்லிட்டு போனாவ்ல. என்ன பரிசு? 500 ரூபா நோட்டா, 2000 ரூபா நோட்டா?
பாட்டு போட்டியா?
ஆமாம் தலைவரே, நீங்கள் வர்றதுக்கு லேட் ஆயிட்டுன்னு சமாளிக்க தெரியாம காமாட்சி அக்கா பாட்டு போட்டி இருக்கு, சிறப்பு பரிசு இருக்குன்னுலாம் சொன்னாவோ. ரெண்டு பேரும் பாட்டு பாடியிருக்காவோ. ஆமாம், தலைக்கு 500 ரூபா வச்சு 1000 ரூபா தந்துட்டு போகிறோம்.
இது என்ன கொடுமையா போச்சு. சரிம்மா, ரேஷன் கடையில் வந்து வாங்கிடுங்க.
ஐ தலைவரே, நாங்க ஒன்றும் பாட்டு படிச்சது ரேஷன் கடைக்கு இல்ல, இங்கதான். இங்கேயே கொடுத்துருங்க ஊர் மக்கள் முன்னாடி. அப்பதான் எங்களுக்கு பாராட்டு அதிகமா இருக்கும்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் ஸ்வீட் எடுத்துக்கிடுங்கம்மா, முட்டாய் எடுத்துக்கிடுங்க. கொடியேற்றத்துக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிம்மா. எல்லாரும் வந்து ஸ்வீட் எடுத்துக்கிடுங்கம்மா.
என்ன உங்க தலைவர் துட்டுன்னு ஆளா பறந்துட்டாரு.
எல்லாரும் சண்டை போடாம ஸ்வீட் எடுத்துடுங்க.
ஏ அம்மா, பேதியில போறவன் ஊர் தலைவர். இந்த பிள்ளைகளு என்ன கஷ்டப்பட்டு பாட்டு படிச்சு, அருமையா பாட்டு படிச்சு 500 ரூபா தரேன் 1000 ரூபா தரேன்ட்டு புளி வீட்டுல போயிட்டான். ஏட்டி சட்டு புட்டு நல்ல இருக்க ஸ்வீட்டெல்லாம் தூக்குங்க. இவெல்லாம் ஒரு ஊர் தலைவரா? இவெல்லாம் அடுத்த வாட்டி ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்க கூடாது. அம்மா வாங்க வாங்க, சீக்கிரமா நம்ம பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துல டான்ஸ் ஆடுதா உள்ள, அங்கேயாவது போவோம். மிச்சர் பிஸ்கெட்டு ரஸ்னா எல்லாம் தருவாவோ.
ஆஹா, என்ன என்ன ஐட்டங்களோ! பால்கோவா, லட்டு, குலோப் ஜாமுன். ஏட்டி ஏட்டி, எல்லாத்தையும் ஒரே ஆளாக எச்சி போட்டுறாத டீ. தட்டை தூக்கு, தலையில் வை, பள்ளிக்கூடத்துக்கு போவோம். அங்கே உட்காந்துட்டு பிள்ளைகள ஆடுறதை பார்த்துக்கிட்டே சாப்பிடுவோம் டீ. இடத்த காலி பண்ணுங்க.
எக்க நில்லுங்க.
ஏட்டி புஸ்ஸு, நாங்களே எங்கள் ஊர் பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம் பார்த்துக்க. சின்ன பிள்ளைலாம் நல்லா பாட்டு பாடி டான்ஸ் ஆடுவாவோ. நீ வாரியா?
இல்ல இல்ல, நீ போயிட்டு வா, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
அப்படி என்னட்டி முக்கியமான வேலை?
இதெல்லாம் பர்சனலு, உன்கிட்ட சொல்ல முடியாது.
சரி, என்னமோ பண்ணு.
கண்ணா கண்ணா, அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே உங்களுக்காக. ஏ அம்மா, அது ஸ்வீட் எடுத்துட்டு அவ்வளோ ஒரு சிட்டாட்டம் பறந்துட்டாள்வளே. போட்டோம் டி, எப்படினாலும் நம்ம சாப்பிட முடியாது, நம்ம எல்லாருக்கும் சுகரு. அதுவும் சரிதான். ஆச்சி, பள்ளிக்கூடத்துக்கு போப்பறேன் பார்த்துடுங்க, நீங்களும் வாரியலா? வேண்டாம்மா, நீ போய் பாரு. பிள்ளைகளு பாட்டு பாடி டான்ஸ் ஆடுது நல்லா, நீ போய் பார்த்துட்டு வா. நான் அந்த சீட்டை வச்சு மட்டும் கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு, பேசிட்டு மெதுவாக வாரேன். ஆ சரிங்க ஆச்சி. ஏட்டி, நீங்கள் ரெண்டு பேரும் பேசுங்க. என் மருமவ நேரம் ஆயிட்டு நான் கட்டில் கடியில் குனிய வச்சு விளக்க மரத்துலயே போட்டு அடிப்பாட்டி. நான் வாரேன். என்ன என்னட்டி சொல்லுத? ஆமாட்டி ராட்சசி, இப்பெல்லாம் இனி அப்படிதான் போட்டு அடி அடின்னு அடிக்குதா? எனக்கு வேற பயமா இருக்குது. நான் வாரேன் டி. மீனாட்சி ஏதோ பேசணும்னு சொன்னல, என்ன? ஒன்றும் இல்லட்டி, அந்த பிள்ளை மூஞ்சி ஒரே வாடினாப்லேயே இருக்க. இந்த பையன் நேற்று காலையில் வந்துட்டு போனான். வந்துட்டு போனவன் என்ன சொன்னான்னு தெரியலட்டி. அதுலேருந்து அந்த பிள்ளை மூஞ்சி வாடியே போச்சு. அதுவா, அது வேற ஒன்றும் இல்லட்டி, அவன் வெளியூருக்கு போகிறான், 4 நாள் ஊரில் இருக்க மாட்டான் டி, அதை சொல்லியிருப்பான். அப்படியா, சரி சரி. நான் கூட என்னம்மா ஏதோ சின்ன ஜெர்சி ஏதோ சண்டை கிண்டை போட்டுட்டு அவ்வளோ நினச்சேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லட்டி, இந்த பையன் ஊருக்கு போகிறான்ல, அது அந்த பிள்ளைக்கு மனசுக்கு கஷ்டமாக இருந்திருக்கும், அதை மூஞ்சி வாடினாப்புல இருந்திருக்கும். நீ ஏதோ மனசை போட்டு குழப்பிக்கிடாத. சரி சரி.